எரமலூர் கிராமத்தில் பொது இடத்தில் இருந்த திமுக கொடிக்கம்பத்தை திமுக திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளரும் ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் அகற்றினார். தமிழகத்தில் தேசிய நெடுஞ்சாலை, மாநில நெடுஞ்சாலை, உள்ளாட்சித்துறைக்கு சொந்தமான இடங்களில் அமைக்கப்பட்டுள்ள அனைத்து அரசியல் கட்சிகள், இயக்கங்கள், ஜாதி மத ரீதியான அனைத்து கொடிக்கம்பங்களை அகற்ற வேண்டும் என மதுரை ஐகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து பதினைந்து தினங்களுக்குள் திமுக கொடிக்கம்பங்களை அகற்றிட திமுக தலைமை கழகம் தெரிவித்துள்ளது. இதனையடுத்து திருவண்ணாமலை தெற்கு வடக்கு மாவட்டத்தில் பொது இடங்களில் வைக்கப்பட்டுள்ள திமுக கொடிக்கம்பங்களை அந்தந்த பகுதியில் உள்ள நிர்வாகிகள் அகற்ற வேண்டுமென பொதுப்பணித்துறை அமைச்சர் எ வ வேலு அறிக்கை வெளியிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து திமுக திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளரும் ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டத்தில் உள்ள தனது சொந்த கிராமமான எரமலூர் கிராமத்தில் திமுக கொடிக்கம்பத்தை அகற்றினார். அப்போது உடன் திமுக மாவட்ட திருவண்ணாமலை விவசாய அணி துணை அமைப்பாளர் சந்திரன், ஒன்றிய செயலாளர்கள் கே ஆர் பி பழனி, ஆரியாத்தூர் பெருமாள் உள்ளிட்டவர்கள் உடன் இருந்தனர்.
தமிழகத்தில் நீதிமன்றம் அறிவித்தின்படி பொது இடங்களிலே உள்ள கட்சியின் கொடி கம்பங்களை அகற்ற சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டதன்படி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் எங்கள் பொதுச் செயலாளர் மற்றும் எங்களுடைய மாவட்டத்திலே சார்ந்த மாவட்ட கழக செயலாளரும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரும் அவர்கள் அறிவுறுத்தின்படி நாங்கள் சொந்த என் சொந்த கிராமத்திலே எரமலூர் கிராமத்திலே பொது இடத்திலே வைத்த கட்சியின் இயக்கக் கொடியை கட்சியின் கட்டுப்பாடு காரணமாகவும் நீதிமன்றத்தின் கோட்பாடுகளின் காரணமாகவும் கட்டளையின் காரணமாகவும் நாங்கள் எங்கள் கிராமத்திலே அகற்றுகின்றோம். எப்பொழுதுமே திராவிட முன்னேற்ற கழகம் நீதிமன்றத்தை நீதிமன்றத்தை சோல் சேர்க்கும் அது கட்டளைகளை பின்பற்றும் ஒரு கட்சி என்பதால் அதுக்கு செவி சாய்த்து நீதிமன்றத்துக்கு செவி சாய்த்து என் கட்சியின் உத்தரவுப்படி இந்த கொடிக்கம்பத்தை நான் அகற்றுகின்றேன்.